ஜெய் பீம் ஒரு நீண்ட நேர நிகழ்வாக மாறிடுச்சு அந்த நேரம் காத்திருந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அண்டு பிரசன் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி தொடர்ந்து நீளம் ப்ரொடக்ஷன் மற்றும் என்னுடைய திரைப்படங்களுக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு அளித்து அளித்துக்கொண்டிருக்கோம் உங்களுக்கு எப்போதும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் அண்டு திரு சாய் தேவானந்த் லீனன் டீச் சாய அண்ட் சாய் வெங்கரேஷ் அண்ட் அந்த டீமை சேர்ந்த எல்லாருக்குமே என்னுடைய பெரிய நன்றி அண்ட் என்னன்னா இப்படி ஒரு படம் பண்ணுறோம் என் கூட சேர்ந்து படம் பண்ண வரவங்களை வந்து ரொம்ப கம்மி தான் ஆக்சுவலி தமிழ் சினிமா தமிழ் தயாரிப்பு ஈடுபடுறவங்க கூட வந்து என்னன்னா நம்ம கூட சேர்ந்து வேலை செய்கிறது வந்து ரொம்ப வரல்வெட்டு எண்ணிடலாம் ஏன்னா இந்த இந்த ஒரு பன்னிரெண்டு வருஷமா வந்து சில பேர் கூட தான் நான் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டே இருக்கேன் அந்த சில பேர் ஏதோ ஒரு வகையில என்னை நம்புறவங்களா இருக்கிறாங்க ஏதோ ஒரு வகையில நான் நம்புகிற அரசியலை நம்புறவங்களா இருக்கிறாங்க ஸோ அந்த வகையில இப்போது திரு சாய் தேவானந்த் வந்து என்னுடைய திரைப்படங்களை பார்த்து என்னுடைய ப்ரொடக்ஷன் படங்களை பார்த்து என் கூட சேர்ந்து வேலை செய்யணும்னு ரொம்ப ஆர்வமாக வந்து என் கூட வந்து தொடர்ந்து வேலை இருக்காரு அண்டு தண்டக்காரணியும் மற்றும் வந்து அதோடு தொடர்ந்து வந்து வேட்டுவம் படத்தோடைய தயாரிப்பாளரும் இருக்கார் அவருக்கு இந்த நேரத்தில் பெரிய நன்றி தெரிஞ்சுக்கிறேன் வெறும் தயாரிப்பாளராக மட்டும் இல்லாமல் என்னை நம்புகிற ஒரு நல்ல நண்பனாக இன்னைக்கு வந்து அவர் அண்ட் அண்டு ரெலி தேங்க்யூ சாய் ரொம்ப சந்தோஷம் கூட சேர்ந்து வேலை செய்கிறது அண்ட் வந்து ஒரு பெரிய கூட்டம் இருக்குது அப்படின்றது தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் வந்து இவ்வளோ பேர் இருக்காங்க இந்த பன்னெண்டு பதிமூணு வருஷத்தில் வந்து இவ்வளோ பேர் வந்து என்னோட சேர்ந்து இருக்கிறாங்க இங்க வந்து இருக்கிறாங்க எல்லாருமே வந்து ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து பேசிக்கிறதும் அவங்கள பற்றி கமெண்ட் பண்ணிக்கிறதும் அண்ட் அவங்களோட வளர்ச்சியும் பார்க்குறப்ப வந்து உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு உண்மையிலேயே பெரிய மகிழ்ச்சியாகவும் இருக்கு இது வந்து என்னென்னா எல்லோரும் சொல்கிற மாதிரி வந்து ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனாக தான் இருக்கு என்ன நீளம்னாவே இவ்வளோ க்ரௌடு வெளியே ஆடியன்ஸ் வருமா இல்லைன்னு தெரியாது நமக்கே இவ்வளோ பெரிய ஆடியன்ஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அண்ட் இவ்வளோ பெரிய மக்களை இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு கும்பலே டெக்னீஷியன்ஸு இவ்வளோ பெரிய டீமை இந்த பன்னிரெண்டு பதிமூணு வருடங்களில் வந்து உருவாகி இருக்கிறாங்க அப்படின்றப்ப வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படி உருவாக்கிறப்ப இப்போ என்னன்னா அதியன் டீம்னு ஒன்று உருவாகிட்டு இருக்குது ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி டீம் இப்போ தனித்தனியாக அது இப்போ வந்து ஸோ இவங்க எல்லாருமே தனித்தனியாக அப்படி உருவாங்கிறாங்க ஒருவேளை இன்னொரு ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தா ஒரு இன்னும் பெரிய ஒரு டீம் வந்து இங்கே தமிழ் சினிமாவில் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இருந்து பல பேர் வந்து பலவிதமாக பரிமாணங்கள் பெற்று தமிழ் சினிமாவை முற்றிலுமாக ஆளுகிற டெக்னீஷியன்களை ஆர்டிஸ்டாக நிச்சயமாக இவங்க இருப்பாங்க அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது ஸோ அந்த நம்பிக்கை அப்படின்றது வந்து ரொம்ப சாதாரணமாக ஏதோ ஒரு பணம் சம்பாதிக்கிற ஒரு தொழில் ஈடுபடுகிற ஆளாக மட்டும் இல்லாமல் இந்த சமூக பார்வை சமூக இந்த இங்க இருக்கிற அந்த என்ன சொல்கிறது இன்னிக்வாலிட்டி சரியாக புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய படைப்பின் மூலமாக தன்னுடைய கலையின் மூலமாக இதை சரி செய்ய விரும்புகிற மனிதர்களாக இவர்கள் இருப்பார்கள் ஆர்டிஸ்டாக இவங்க இருப்பாங்க அப்படின்றது தான் எனக்கு வந்து இன்னும் கூடுதல் மகிழ்ச்சியாக இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன் ஏன்னா இங்கே தமிழ் சினிமாவில் நான் வெறும் டேரக்டராக ஆகணுன்னு மட்டும் வரல நான் நான் காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் படிக்கிறப்ப தான் வந்து டேரக்டர் ஆகணுன்னே எனக்கு வந்து தோணுச்சு ஆனால் டேரக்டர் ஆனால் இந்த மாதிரி படம் தான் எடுக்கணுன்ற விருப்பத்தோடு தான் நான் இங்கே வந்தேன் ஆனால் நான் ஒரு மூணு வருஷம் இண்டஸ்ட்ரியில் இருப்பேன்னு தான் நான் நம்பினேன் அதுக்கு மேலே நான் இருக்க மாட்டேன்னு நான் எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை ஆரம்பத்தில் காரணம் என்னென்னா நம்ம பேசுகிற அரசியல் வந்து நம்ம ஊரில் நம்ம ஊரில் நம்ம காலனி தாண்டி ஊருக்குள்ளே போய் பேசினாலே ஒத்துக்க மாட்டாங்க ஆனால் இவ்வளோ பெரிய இடத்துல வந்து நம்ம பேசுகிறது வந்து எப்படி அக்செப்ட் பண்ணிப்பாங்க இது ஒரு பயங்கர முரணான ஒரு இடமா இருக்கும் இதில் எப்படி நம்ம தாக்கு பிடிக்கப் போகிறோம் நான் நான் யோசிச்சுருந்துருக்கேன் அண்ட் வந்து அதுதான் என்னுடைய பெரிய மனதில் உள்ள பெரிய கேள்வியாகவும் இருக்கு நான் எப்படி இதை ஹேண்டில் பண்றது எப்படி இதை பேசுறது எப்படி இது மொழியா மாத்துறது எல்லாரும் அக்செப்ட் பண்ற ஒரு ஒரு மீடியமா எப்படி இதை வந்து நம்ம ஹேண்டில் பண்றது அப்படின்றத நான் தொடர்ந்து அதுதான் நான் வந்து யோசிச்சுட்டே இருப்பேன் நான் அப்படி யோசிச்சதன் மூலமாக நான் நான் நினச்சது வந்து குறைந்தபட்சம் ஒரு மூன்று ஆண்டுகள் இல்லை ஐந்து ஆண்டுகள் வந்து ஒரு டிரெக்டராக எனக்கு பிடிச்ச ஒரு படத்தை எடுத்துகிட்டு போயிடணும் அப்படின்னு தான் நான் நினச்சேன் பட் ஆனால் வந்து மக்கள் என்னை வந்து இயக்குனராக மட்டும் ஏற்றுக்கொள்ளாமல் தயாரிப்பாளர்களாகவும் ஏற்றுக்கொண்டார்கள் அந்த தயாரிப்பாளர் ஏற்றுக்கொண்டது மூலமாக இன்றைக்கி வந்து நீலம் ப்ரொடக்ஷன் வந்து இவ்வளோ பெரிய ஒரு நிறுவனமாக வளர்ந்துருக்கு இதில் நிறைய பேர் இன்னைக்கு வந்து இயக்குனராக மாறி இருக்காங்க நிறைய பேர் வந்து இந்த நீளம் ப்ரொடக்ஷன் மூலமாக வெளியே வந்திருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறப்போ வந்து உண்மையிலேயே பெரிய மகிழ்ச்சியாகவும் பெரிய என்ன சொல்கிறது பெரிய உத்வேகமாகவும் இருக்குது தொடர்ந்து செய்யணும்னு நான் வந்து விரும்புகிறேன் ஏன்னா இன்றைய சூழல நான் வந்த சூழ்நிலையும் சரி இப்பயும் சரி படம் எடுக்கிறது வந்து பயங்கர சவாலான விஷயம் ஒரு படம் கிடைக்கிறது ரொம்ப சவாலான விஷயம் அந்த படத்தை வந்து எடுத்து முடித்து ரிலீஸ் பண்ணுறது இன்னும் சவாலான விஷயம் ஏன்னா இங்கே அவ்வளவு இப்ப நார்மல் கமர்ஷியல் இல்ல நார்மலான ஒரு ஆர்டிஸ்டிக் படம் எடுத்து ரிலீஸ் பண்றதுல பெரிய சவால் இருக்கும் ஆனால் நம்ம வந்து இந்த நார்மல் கமர்ஷியல் அண்ட் ஆர்டிஸ்டிக் படங்களில் மீறி ஒரு பாலிடிக்ஸை வந்து முன்வைக்கிறோம் ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறோம் இப்போ கருத்து முன்வைக்கிற படங்கள் வந்து பெரிய வெற்றி அடையுமா இல்லை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வந்து இருக்கும் அதையெல்லாம் கடந்து வந்து கருத்து கண்டென்ட் வந்து பிரதானமாக அந்த கண்டென்ட்டோட கலையையும் சேர்த்து அதோட கமர்ஷியல் வடிவத்தையும் வந்து உள்ளடக்கி வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீளம் ப்ரொடக்ஷன் வந்து நிரூபிச்சிருக்கு அது மூலமாக நிறைய இயக்குநர்கள் நிறைய பேர் இன்னைக்கு வெளியே வந்திருக்கிறாங்க உண்மையில் உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியான தருணமா நான் இதை வந்து பார்க்கறேன் அண்ட் வந்து எனக்கு இருக்கிற சவால்களை சமாளிக்க கூடிய ஒரு அதனால அதனாலதான் எனக்கு இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன் நான் ஏன்னா இன்றைக்கி வந்து கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஓடிடி நிறுவனங்கள் வந்து எல்லா படங்களையும் வாங்கினாங்க ஆனால் இப்போ வந்து அவங்களுக்கு வந்து நிறைய சிக்கல்கள் இருக்குது ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதோட கண்டென்ட் மையமாக வச்சு அந்த படத்தை வெளியே எடுக்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பவர்ஃபுல் அஜெண்டா வந்து க்ரியேட் ஆகிடுச்சு அண்ட் வேர்ல்ட் இந்தியா லெவலில் வந்து எப்படி லெஃப்ட் விங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததோ இன்றைக்கி ரைட் விங் வந்து அதை விட மிகப்பெரிய பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு மூமெண்ட்டாக மாறிடுச்சு ஒரு திரைப்படத்தில் ஒரு குறியீட முன்னாடி வந்து இன்டெலக்சுவல் தான் வந்து ஆராய்வாங்க இந்த குறியீடு இதனால இருக்கு இது வந்து இயக்குனர் வந்து சொல்ல ட்ரை பண்றாருன்னு சொல்லிட்டு ஆனா இன்னைக்கு வந்து அந்த குறியீடு பற்றி கணக்கெடுப்பதற்கு டீ கோட் பண்றதுக்கு பல பல பேர் முன் வந்துட்டாங்க அண்ட் குறிப்பா வந்து சென்சார் போர்டு வந்து ரொம்ப தீவிரமா அதில் வந்து இருக்கிறாங்க குறிப்பா ரைட்டிங் என்ன சொல்றது ஆதரவு மனப்பான்மை உள்ள சென்சார் போர்டு உறுப்பினர்கள் வந்து நீங்க நம்ம வந்து சென்சார் அப்ளை பண்ணாலே அவங்கள நம்ம பார்க்கலாம் உள்ள வரப்போ நம்மளை பார்க்கறது நம்மளை அவங்க கிட்ட பேசுறது ஹேண்டில் பண்றது வந்து பயங்கரமா இருக்கும் அதை மீறி ஒரு திரைப்படத்தை எடுத்து எடுத்துட்டு வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்றது அந்த ரிலீஸ் பண்றப்போ இங்கே இருக்கிற பார்வையாளர்கள் யார் இங்கே இருக்கிற ஓடிடி நிறுவனங்கள் யார் இங்கே இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் யார் இவங்கள வந்து நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம் இந்த சமாளிப்பதை மீறி எப்படி வந்து மாதிரி படங்களை வந்து ரிலீஸ் பண்ண போகிறது அப்படின்ற ஒரு பெரிய சவால் தான் இது ஆனால் அந்த சவாலை விரும்பி ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் நம்ம அந்த விரும்பி ஏற்றுக்கொண்டதுனால பயங்கரம் லவ் பண்ணி தான் வந்து ஒரு விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம் ஆனால் நமக்கு எக்ஸ்டெண்ட்டாக நம்மளுடைய மிகப்பெரிய நம்பிக்கை என்னவாக இருக்குன்னா மக்கள் தான் மக்களை மீறி நம்ம வேற யாரையும் வந்து பெருசாக நம்ம வந்து எதிர்பார்க்கப்படல மக்கள் கிட்ட தான் திருப்பி திருப்பி கடைசியாக நம்ம போகிறோம் அதுதான் டெமோக்ராட்டிக்கான ஒரு ஏரியாவாக இருக்கு அண்ட் ஓடிடி நிறுவனங்கள் இல்லை மற்ற நிறுவனங்களோடைய இப்போ என்ன சொல்றது சப்போர்ட் வந்து குறைந்த அந்த காலகட்டத்தில் திரும்ப தேட்டர் அண்ட் மக்கள் அப்படின்னு நம்ம போகிறோம் அண்ட் மக்களுக்கு வந்து அவர்கள் ஏற்கனவே பழக்கப்பட்ட ஒரு கதையை சொல்லாமல் ஏற்கனவே அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு கதையை சொல்லாமல் அவர்களுக்கு அவர்களுடைய சமூக பிரச்சனையை பற்றி பேசுகிற ஒரு கதையை சொல்றப்போ ஒரு பெரிய சவால் இருக்குது மக்களை தேட்டருக்குள்ளே உள்ளே கொண்டு வர்றது மக்களை பார்க்க வைக்கிறது அவங்க இந்த படம் வந்து பிடிச்சிருந்தாலும் தேட்டருக்குள்ளே வந்து பார்க்குறது நிச்சயமாக ஒரு பெரிய சவால் தான் அது ஆனால் அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு தான் இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து படம் பண்ணிட்டு இருக்கிறோம் அண்டு மக்களை மீறி நம்பிக்கை வேறு எதுவுமே இல்லை மக்கள் நீங்கள் வந்து டெஃபினட்டாக எங்களை வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க நாங்கள் பயங்கரமாக நம்புகிறோம் அந்த நம்புறதுனால தான் உண்மையிலேயே யாராலும் யோசிக்க முடியாத இல்லை வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை பேசினா பல பின்வெளிகள் வரும் தெரிஞ்சுதான் நாங்கள் வந்து கட்டக்காரங்கிற ஒரு படத்தை வந்து எடுத்துருக்குறோம் அது வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க நீங்க எங்களை வந்து கை தூக்கி விடுவீங்க நீங்க வந்து எங்களை வந்து இந்த படத்தை இந்த படம் மூலமா இன்னும் நிறைய படங்களை எடுக்கிறதுக்கான ஒரு ஆதரவை தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு அந்த நம்பிக்கை வீண் போகாது அப்படின்னு நான் வந்து நம்புறேன் நான் ஸோ அந்த ஸோ இந்த நம்பிக்கையோடு தான் நாங்கள் எல்லாருமே இங்கே இயங்குறோம் இங்கே பேசினுடைய உதவிக்குனரில் ஆகட்டும் எல்லாருமே அது நம்பிக்கையோடு தான் வந்து படம் பண்ணிருக்காங்க அண்ட் வந்து இப்போ இப்போ நான் வந்து அம்பேத்கரசம் பேசுவேன் அதின் வந்து கம்யூனிசம் பேசுவான் சோ வந்து எங்களுக்குள்ள வந்து கருத்து முரண் இருக்கு இல்லைன்னா சொல்ல வந்து எல்லாரும் வந்து ஒரு தளத்துல வந்து இயங்குறோம் இப்போ ஒரு ஷார்ட்ல வந்து திடீர்னு வந்து அது என்ன பண்ணான்னா ரெட் சல ரெட் கலர் ஷர்ட் போட்டு வர ஒரு ஷார்ட் வந்து காட்டினா அவனா திரும்பி பார்த்தேன் இல்ல அங்க ஒரு ப்ளூ கலர் சட்டை வரும் தொடர அப்படின்னா ப்ளூ கலர்லாம் வேணா வேணாம் நீ ரெட்டே எனக்கு ரெட்டு பிரச்சனையே இல்ல அப்படின்னு நான் சொன்னேன் ஸோ இங்கே வந்து என்னென்னா தத்துவங்களுடைய பிரச்சனை கிடையாது தத்துவத்தை யார் கையாளுறாங்க அது எப்படி கையாளுறாங்க ஸோ இங்கே தான் முரணே இங்கே இருக்குது தத்துவம் என்ன நான் வந்து பயமான மார்க்ஸ் ஒருச்சிங்களேன் பட் ஆனால் ஒரு தீவிர அம்பேத்கர்வாதி ஆனால் எனக்கு வந்து தத்துவங்களை கையாளுதில் எனக்கு சில பிரச்சனைகள் இருக்குது இந்திய மண்ணில் எப்படி தத்துவங்களை கையாளுனாங்க அப்படின்றதுல தான் எனக்கு வந்து நிறைய முரண் இருக்குது அதனால் வந்து இப்போ அது என்ன பண்ணணும்னா ஒரு ரெட் ஃப்ளாக் அப்படி ஆச்சு அப்படி பண்ணுவோம் அது வந்து ரொம்ப அப்படியே பாதுகாத்து எடுத்துகிட்டு வருவா இது நான் ஏதாவது சொல்லி எடுத்துட்டு போறேனோ அப்படின்னு சொல்லிட்டு சோ அப்படி இல்ல அது சோ ஸோ இப்படி தான் எங்களுக்குள்ளே வந்து சில கருத்து முறை டெஃபினட்டாக இப்போ வந்து ஒரு டெமோக்ரட்டிக்கான ஒரு சிஸ்டத்தை உருவாக்குதான் நான் வந்து ட்ரை பண்ணுறேன் எனக்கு பிடிக்காத எப்படின்னா இந்த சமூகத்துக்கு தேவையில்லாத இந்த சமூக ஒழுங்கை இல்லை அந்த சமூக ஒழுங்கு அப்படின்றதே வந்து இங்கே வந்து இந்த இன்னிக்வாலிட்டி தான் அதை காப்பாற்றுகிற எண்ணம் கொண்டவர்களோடு நம்மளால் வேலை செய்யவே முடியாது பட் ஆனால் இந்த சமூக ஒழுங்குன்றது வந்து ஒரு ஈக்குவாலிட்டி தான் அப்படின்னு நம்புகிற பல தத்துவங்களோடு ச ஏற்றுக்கொள்கிற நண்பர்களோடு தான் வந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து இயங்கிட்டு இருக்கிறோம் அது வந்து வணிக ரீதியாகவும் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க நம்ம வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிருக்கோம் வணிக ரீதியாக எப்படியாவது வந்து மக்களை ரீச் பண்ணணும் மக்களை வந்து இந்த கலை அம்சத்தோடு இந்த கலை கொண்டாட்டத்தோடு நம்ம நினைக்கிற இந்த அரசியலை எப்படியாவது வந்து அவங்க கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கணும் விழிப்புணர்வு உண்டாக்கணும் அதுதான் எங்களுடைய மிகப்பெரிய நோக்கமா இருக்கு அந்த நோக்கத்தோடு நாங்க ஒரு பொருளை விற்க ட்ரை பண்றோம் சோ சும்மா ஏதோ ஒரு பொருளை நாங்க வந்து விற்க ட்ரை பண்ணல ஒரு பெரிய நோக்கம் இருக்கு அந்த நோக்கம் இந்த சமூக ஒழுங்கை வந்து இங்கே ஒழுங்குன்றது வந்து ஒரு இன்இக்வாலிட்டி அதை உடைச்சு ஒரு ஈக்குவாலிட்டி அப்படின்ற ஒரு எண்ணத்தை விதைக்க தான் நாங்கள் ட்ரை பண்றோம் இந்த நோக்கத்தை மக்கள் சரியாக புரிந்து கொண்டார்கள் புரிந்து கொண்டது மூலமாக தான் நாங்கள் இங்கே இருக்கிறோம் அண்டு இதில் பல விமர்சனங்கள் இருக்கு பல என்ன சொல்றது எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கு அதுதான் நான் எப்பயுமே சொல்லுவேன் பாபா அம்பேத்கர் தான் எனக்கு ஒரு நேரடி முன்னுதாரணம் அவரை நான் எப்பவுமே நான் யோசிப்பேன் அவர் தான் என்னை வந்து தொடர்ந்து வழிநடத்துகிறார் அவருடைய எண்ணங்களும் அவருடைய செயல்களும் தான் வந்து இந்த இந்திய சமூகத்தை வேற யாராலையும் கடக்க முடியாத ஒரு காட்டாட்டை நீந்தி தனியாக வந்தவர் அந்த நீந்தி தனியாக வந்தவருடைய எண்ணம் அவருடைய எழுத்தும் அவருடைய கொள்கையும் நான் பின்பற்றதுனால உண்மையிலேயே நான் திருப்பி யாரை நம்புகிறேன்னா மக்களை மட்டும்தான் நம்புறேன் வேற யாருமே நான் மக்களை தொடர்ந்து நம்பிக்கொண்டிருக்கிற மக்களோட அன்பை தொடர்ந்து கேட்டு பெறுவதற்கும் கட்டி தழி கொள்வதற்கும் வந்து தயாராக இருக்கிற ஒரு ஒரு ஆர்ட்டிஸ்டாக நம்ம வந்து இருக்கிறோம் இப்போ நேபாளத்தில் கூட ஜென்சி வந்து பயங்கரமாக போராட்டம் பண்ணிட்டுருக்காங்க அண்ட் அங்கே வந்து ஒரு ரேப்பர் தான் வந்து ஒரு தூண்டுகோலாக இருந்திருக்காரு அந்த நாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் விழிப்பதற்கு ஸோ கலை வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது நிறைய பேர் சொல்லுவாங்க ஆர்ட் வந்து ஒரு கலை ஒரு ஏஸ்டிக் சென்ஸ் தான் அது வந்து ஒரு பொலிட்டிக்கலாக உள்ளே கொண்டு போகிறப்ப பிரச்சனை வரும் அப்படிலாம் சொல்லுவாங்க பட் ஆனால் ஆர்ட் நிறைய உள்ள நிறைய நாடுகளில் மிகப்பெரிய மாற்றங்களில் நிகழ்த்திருக்கு அண்டு நமக்கு ரொம்ப பக்கமாக இருக்கிற நேபாளிலேயே வந்து அந்த மாற்றத்தை நிகழ்த்ததுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்குது அண்ட் வந்து ஸோ அந்த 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 மூமெண்ட்டு பற்றி எரியவதற்கு ஒரு க ஒரு ஆர்டிஸ்ட் வந்து அந்த இடத்துல வந்து ஒருத்தர் வந்து ஒரு காரணமாக இருந்திருக்காரு ஆனால் அவருடைய என்ன சொல்கிற தாட் அண்ட் அதில் வந்து எனக்கு சில முரண்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன் நான் பட் ஆனால் அது மீறி ஒரு ஆர்டிஸ்டால எப்படி இவ்வளவு பேரை வந்து கிளந்தர செய்ய முடியும் ஒரு கலைப்படைப்பு எப்படி வந்து ஒரு போராட்டத்தை வழிவகுக்கும் ஒரு மக்கள் ஒரு நாட்டை வந்து சரிபடுத்து பயன்படுத்த முடியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து இருக்காங்க ஸோ அந்த மாதிரியான வேலையை நீளம் வந்து தொடர்ந்து வந்து இருக்கு இந்த தமிழ் சூழலில் திராவிட இயக்கம் தோன்றிய காலகட்டத்தில் திரைப்படங்களில் வந்து மிக தீவிரமாக இந்த அரசியல் மாற்றத்துக்கு பயன்படுத்தி கொண்ட கொண்ட ஒரு அடிப்படையாக கொண்ட ஒரு தமிழ் தான் இது தமிழ் சினிமா துறை தான் இருக்குது அதற்கு பிறகு இந்த சோசியல் ஜஸ்டிஸை பயங்கரமான ஒரு கொள்கை ஒரு கொள்கையாகவும் அதே நேரத்தில் மக்கள்கிட்ட கொண்டு போய் க சரியாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இயங்கி கொண்டு இருக்கிற ஒரு நிறுவனமாக நீளம் இருக்குது அப்படின்றதெல்லாம் நான் உண்மையிலே வந்து பெருமை கொள்கிறேன் ஸோ இந்த நீலம் புரொடக்ஷனை ப்ரொடக்ஷனை என்னோடு சேர்ந்து நிறைய நண்பர்கள் எனக்கு வந்து உதவியாக தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கிறார்கள் அதில் வந்து முக்கியமாக நான் வந்து இவர் நான் வந்து நான் சொல்லுவேன் நான் அண்ட் வந்து எனக்கு வந்து எப்போவுமே வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையாகவும் உதவியாகவும் உதவியாகவும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கேன் அது மாதிரி நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க அண்டு ஜெனரஸ் வந்து இங்கே வந்திருக்காங்க அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் ஒரு சின்ன அளவில் வந்து என் கூட சேர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ணி என்னை வந்து தொடர்ந்து புஷ் பண்ணிருக்காங்க ஒர்க் பண்ணணுன்னு சொல்லிட்டு அண்ட் இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க எல்லாருக்குமே நன்றி அண்ட் தண்டகாரணியும் உண்மையிலேயே வந்து சொல்ல சொல்ல முடியாத ஒரு கதை தான் அந்த சொல்ல துணிந்திருக்கிற அதிநாதருக்கு என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்களும் நன்றிகளும் அதீன் வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறோன்னு சொன்னால் ஆனால் அதே நேரத்தில் அதிவன் அதியன் வந்து ரொம்ப பிடிவாதமான ஒரு ஆள் தன்னுடைய கொள்கையை வந்து எனக்கும் அதியனுக்கும் நிறைய கம்யூனிசம் அம்பேத்கர்ஸும் சம்மந்து பயங்கர டிஸ்கஷன் உருவாயிருக்கு ஆனால் ஒவ்வொரு வகையிலும் எப்போவுமே வந்து தன்னுடைய கொள்கையிலேருந்து பின்வாங்கினதே இல்லை என்னை போல் அதனால் அதீனை வந்து நான் எப்போவுமே நான் வந்து பாராட்ட நான் வந்து கடமைப்பட்டிருக்கிறேன் அண்ட் இந்த படத்தில் நடிச்சிருக்கேன் கலையரசன் தினேஷ் வின்சு அண்ட் ரித்விகா அண்ட் எல்லாருமே அந்த ஷபீர் நவீன் நிறைய பேர் வந்து சம சூப்பராக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அதோட அசிஸ்டன்ட் டேரக்டர் டீம்ஸ் அண்ட் மேனேஜர் டீம்ஸ் அண்ட் வந்து ஓவரால் வந்து ஒரு பெரிய கடின உழைப்பை வந்து உழைச்சிருக்காங்க இந்த படத்தோட ஆரம்பத்தில் இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு பில்லராக இருந்தது வந்து அதித்தி இருந்தாங்க அதித்தி அண்டு மணிந்த் வந்து ஒர்க் பண்ணாங்க நீலம் ஸ்டுடியோஸ் சார்பாக அண்ட் அவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் நீலம் ஸ்டுடியோஸில் வேலை செஞ்ச வேறு சிலர் நண்பர்களும் வந்திருக்காங்க அவங்களுக்கு நான் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் ட டெக்னீஷியனா இல்ல வந்து ஒர்க் பண்ண எடிட்டர் சில்வா அண்ட் வந்து ராமலிங்கம் பிரதர் அண்டு பிரதீப்பு அண்ட் வந்து பாடலாசிரியர் ரூமா அண்ட் வந்து அறிவு அண்ட் தனிக்குடி தோழர் மாதிரி நிறைய பேர் வந்து அவங்களுடைய ஒரு சமசூப்பரான கான்ட்ரிபியூஷனை வந்து இந்த படத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க அண்ட் வந்து ஜஸ்டின் பிரபாகர் பயங்கரமான ஒரு ஒர்க் வந்து கொடுத்துருக்காரு எனக்கு ஜஸ்டின் வந்து ரொம்ப பிடிக்கும் ஜஸ்டினோட வந்து எப்படியாவது கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணுன்னு சொல்லிட்டு நானுமே யோசிப்பேன் அண்ட் வந்து முதல் தடவையாக வந்து என்னோடய ப்ரொடக்ஷனோட சேர்ந்து அவர் கூட சேர்ந்து நான் வந்து ஒர்க் பண்ணுறோம் அண்ட் நிச்சயமாக எல்லாருக்கும் நன்றி எல்லாருக்கும் நன்றி பிஆர்ஓ குணாவுக்கு வந்து நன்றி அவனை வந்து எல்லா இடத்துலயும் அண்ட் பீட்ரூட் நிறுவனத்துக்கு நன்றி அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய லிங்கேஷ் அந்த எழிலுக்கு வந்து நன்றி என்னோட பக்கபலமா துணையா இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் நன்றி நீங்க இல்லைன்னா நான் கிடையாது ஏன்னா பல பேருக்கு பல யோசனைகள் இருக்கலாம் அப்புறம் அவன் தொடர்ந்து படம் எடுத்துகிட்டே இருக்கிறான் படம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டே இருக்கிறான் படம் இவ்வளோ பிரச்சனை இருக்குது நீளம் பண்பாட்டு மையம் ஒர்க்கு நடக்குது இதெல்லாம் வந்து நான் பண்ணவே இல்லை இவங்க தான் பண்ணுறாங்க நான் சும்மா இதெல்லாம் நடக்குதா இல்லையா அப்படின்றது மட்டும்தான் நான் வந்து கவனிக்கிற ஒரு ஆளாக இருக்கிறேன் அண்ட் வந்து என்னுடைய நீளம் தயாரிப்பு நிறுவனத்தில் வேலை செய்கிற ஒட்டுமொத்த எல்லாருக்குமே என்னுடைய பெரிய நன்றிகள் அண்டு இன்னும் நிறைய படம் வரப்போது வெக்கைன்னு அடுத்தது ஒரு படம் வரப்பது பைசன் வரப்பது அண்டு மக்கள் காவலன்னு ஒரு படம் வரப்பது இது இல்லாமல் வந்து இன்னும் ஒரு மூன்று படங்கள் வந்து தயாரி இது எல்லாமே கார்ப்பரேட் நிறுவனங்களை நம்பி நாங்கள் படையெடுக்கல மக்களை நம்பிதான் செஞ்சு உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை திரைப்படங்கள் இந்த எல்லா திரைப்படங்களும் திரையரங்கு நோக்கி வரப்போது நீங்கள் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் எங்களால் வந்து இது திரும்பவும் கண்டினியூ பண்ண முடியும் சாய் தேவானந்த் மாதிரியான ஒரு இளம் தயாரிப்பாளர்கள் வந்து நீளத்தோடு சேர்ந்து வேலை செய்யணும்னா நிச்சயமாக வணிக ரீதியான வெற்றியும் தேவைப்படுது வணிக ரீதியான வெற்றியை நிச்சயம் தொடர்ந்து நாங்கள் பெறுவோம் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் சமூக நல்லிணக்கத்தையும் சமூக நீதியையும் கோருகிற கண்டென்ட்டை மக்களிடையே கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு சிறந்த தயாரிப்பு நிறுவனமாகவும் சிறந்த தயாரிப்பு உருவாக்கக்கூடிய ஒரு நிறுவனமாகவும் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நான் உங்களிடம் கொடுத்து விடைபெறுகிறேன் நன்றி ஜெய்பி எல்லாருமே சாப்பிட்டு நன்றி